Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக மகேந்திரா ஜைலோ பாருங்க. நான் 2 நாள் முன்ன போட்டேன். இவர் வந்து பார்த்தா சென்னையில் வந்து பார்த்து சூப்பராக எடுத்துட்டாரு. அவங்க பையன் ஆசைப்பட்டாராம், பார்த்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்தோம் பாருங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபா 2.75 விற்கிற வண்டி இது. அருமையான வண்டி. எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்து சொல்ல சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள்.
நாங்கள் ஒரு வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம் வண்டியை. என் பையனுக்கோசம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போது வந்து திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்தேன். மணி 7 மணி ஆயிடுச்சு. முடியாதுன்னு சொன்னார். என் பையனுக்கோசம் கொஞ்சம் குழந்தை வச்சுருக்கேன் பாருங்க அப்படின்னேன். சரி வாங்க, உங்களுக்கு நான் முடிச்சு பக்காவாக தரேன். காரு அருமையாக இருக்குது, எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இந்த சைலோ வாங்கியிருக்கேன் நான். 10 சீட்டு, டீசல் இன்ஜினு பக்காவாக இருக்குது. ஏசி எல்லாம் பக்காவாக இருக்குது, எந்த ஒரு குறையும் கிடையாது. இது வண்டியோட ஓனர். நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட நேர்த்தி சொல்லு, எதனா சொல்லு,
நேற்று
சூப்பராக இருக்குது வண்டி, நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது.
அங்கே பா சொல்லு.
உட்காரத்துக்கு, ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு கூட சூப்பராக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு வண்டி.
இப்போ நேரம் எங்கே போகிறீங்க?
நேராக சென்னை போகிறோம்.
சென்னை போகிறோம்.
யாருக்கிட்ட காட்டுறேன்னு சொன்னீங்க?
எங்கள் அம்மா கிட்ட காட்டுறோம்.
எங்கள் அம்மா கிட்ட காட்டுறோம்.
அம்மானா உங்கள் உயிர்.
ஆமாம்,
ஆமாம்.
அதனால் அம்மா காட்டுறேன்.
எல்லாமே எனக்கு எங்கள் அம்மா தான். என் சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த கார்லேருந்து ஆட்டோ தான் ஓட்டுறேன் நான். பையனுக்கோசம் கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி இந்த கார் வாங்குகிறேன். ரொம்ப நன்றி சார்.
கொஞ்சம் புக்கெலாம் கொடுத்துட்டு பாருங்க.
ஆ
பாருங்கள், இந்த நைட்டில் கூட வந்து நான் என்ன சொன்னேன், நான் இருட்டில் வானாங்க, பகலில் பார்க்கல, இல்லைன்னா நாங்கள் நாளைக்கு காலைல ஆட்டோ ஓட்டுறாரு அவர் பாவம், நாளைக்கு போனால் ஒரு சவாரி வரும். நான் சரி இருந்து வெயிட் பண்ணி கொடுத்தேன். அதனால் சரி நல்லா கட்டங்க, அவள் தாங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட் எங்கேயோ ரேட்டு எத்த ஒன்று ஒரு 1 தரியா 1.40 தரியானே வானாம் என்ன பண்ண பேசி தர எடுத்து கொடுத்து பாருங்க. 10 பேர் போகிற வண்டி யாரும் இந்த ரேட்டாக தர மாட்டாங்க. அருமையாக இருக்க வண்டி. எப்சின்ஸ் மட்டும் நான் எத்துனான்ட்டார் அவர். எத்தனை சின்ன சின்ன வேலை நான் பார்த்து பண்ணிக்கிறேன்னா இதுதான் வியாபாரம். அருமையாக பாருங்கள். நான் சொல்லிட்டேன், இருக்கிற பொருள் தாங்க சின்ன சின்ன வேலை பார்த்து பண்ணிங்க. ஏன்னா நம்ம கொடுக்குறதே சேனல் வண்டி தான். அதனால் நல்லா இருக்கிற பொருளை கொடுப்பாரு. 10 பேர் போகிற வண்டி வாங்க, கம்மி கம்மியாக எல்லா வண்டி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாரும் மனசார வார்த்தை. உங்கள் பேர்?
என் பேர் ஹரி பிரசாந்த். என் பையன் பேர் ரித்திக் ரோஷனு. என் ஒய்ஃப் பேர் ஸ்னேகா. நாங்கள் சென்னையில் இருக்கிறோம்.
ரைட். எல்லாம் மனசார வாழ்த்துங்க, நல்லா இருக்கணும். இந்த தீபாவளி ஓஹோன்னு கொண்டாடணும் இவங்க இந்த வண்டியில் நல்லா இருக்கணும். எல்லாருமே மனசார வாழ்த்துங்க. இன்னைக்கு நைட்டு 9 மணி இந்த வீடியோ அப்டேட் பண்ணிடுறேன். அப்படியே சுற்றி காமிச்சு வண்டியை. சரி, யார் யாருக்கு எது எது கொடுப்புனியோ அதுதான். மதுலேருந்து நாளைக்கு காலைல வரேன்னாரு அவர். ஆனால் யார் வந்தால் சீக்கிரம் வந்தால் வியாபாரம் ஆகிடுனாரு. பணத்தோட வந்தாங்க, பேசி எடுத்துட்டாங்க பாருங்க, அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். சரி, ஆனால் எனக்கு பிடிச்சி நான் பார்த்துக்கினா எது வந்தாலும் அப்படி எடுத்துனா இதாங்க உண்மையிலே நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சின்ன இன்சைடியா தானா?
அதான் என்னோட இன்ஸ்டா ஐடி, ஃபாலோ பண்ணுங்க.
ரைட்டுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.